ஒரு பக்கம் rahul gandhiயுடைய கட்டுரையில இவ்வளவு விஷயங்கள் இருப்பதை நீங்க கோடிட்டு காட்டுறீங்க. ஆனா சிம்பிளா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, பிசினஸுக்கு எதிராக rahul gandhi அவர்கள் பேசிவிட்டார், அவருக்கு தொழில் வந்து தொடங்குவதற்கு எதிராக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பரப்பியிருக்காங்க. அதே போலவே இன்னொரு விஷயம் பரவப்பட்டிருக்கு. rahul gandhi அவர்கள் மகாராஷ்டிரால தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்னாடி சம்விதான் சம்மேளனம் என்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில rahul gandhi எப்போதும் காட்டக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகம், ரெட் கலர்ல இருக்கக்கூடிய புத்தகத்தை காட்டி பேசியிருக்கிறார். அந்த புத்தகம் ரெட் கலர்ன்றது அபசகுணம் அப்படின்னு சொல்லி தேவேந்திர பட்னாவிஸ் அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், இந்துக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகம் வந்து உள்ள எதுவுமே இல்ல, வெறும் எம்டி பேப்பர் தான் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி பாஜக ஐடி விங்கு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க. rahul gandhi அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டையும் பட்னாவிஸ் வச்சிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புத்தகத்தை வைத்துக் கொண்டு ராகுல் விளையாடுகிறார் என்று சொன்னால் நீங்கள் ஏன் பதட்டப்பட வேண்டும்? உங்களுக்கு எதற்காக அந்த பதட்டம்? அவர்தான் விளையாட்டுத்தானே காட்டிக் கொண்டிருக்கிறார். விளையாட்டுக்கெல்லாம் பயப்படுகிற அளவிற்கு நீங்கள் பலகீனமாக இருக்கிறீர்களா என்ன? எனவே rahul gandhi காட்டியது அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய புத்தகம்தான் என்பது எல்லோருக்குமே தெரியும். இங்கே இந்தியாவில் யாரையும் நீங்கள் அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய போலியை காட்டியெல்லாம் ஏமாற்ற முடியாது. எல்லோரும் ஓரளவுக்கு புரிதலோடு நகர்கிறவர்கள் தான். அதுவும் மகாராஷ்டிரா போன்ற தொழில் வளம் கொளிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருந்து கொண்டெல்லாம் அப்படி ஒரு ஏமாற்றுகிற வேலையை செய்துவிட முடியுமா என்ன? எனவே அப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஒரு பொய் பிரச்சாரத்தை, அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். நேர்மறையான விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல், விமர்சனத்துக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுகிற சூழலில் இருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் எதை செய்தால் பித்தம் தெளியும் என்கிற அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த கான்ஸ்டிடியூஷன் புக் வந்து எம்டியா இருந்தது, அது உள்ளார வந்து உண்மையிலேயே இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டங்கள் இடம்பெறலன்றாங்க. உண்மையிலேயே பாஜகவினருக்கு மாட்டு மூளை இருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது நோட் புக் சார். அது அந்த நோட் பேடுன்னு சொல்றாங்கல்ல, குறிப்புகளை எடுத்துக் கொள்வதற்கு வந்திருப்பவர்கள் பத்திரிகையாளர்கள், ஆஹ் அதே மாதிரி பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நோட் பேடு கொடுக்கிறதுன்றது ஒரு இயல்பான நடவடிக்கை. ஏன்னா குறிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், குறிப்பு எடுத்துக்கொள்வதற்கு அது பயன்பட வேண்டும் என்பதற்காக. அதுல மேல வந்து சிகப்பு வண்ணத்திலான அட்டை இருக்கிறது என்கிற ஒரே காரணத்துக்காக இவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், நோட் பேடு கான்ஸ்டிடியூஷன் புக்கு தான், வெறுமனே எம்டியா கொடுத்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இதுல rahul gandhiக்கு இன்னொரு வெற்றி இருக்கு. கான்ஸ்டிடியூஷன் புக்குங்கிற பேர்ல ஒண்ணு கொடுத்தாருல, ஏன் நீங்க அதை கொடுக்க முடியல? உங்களால அதை கொடுக்க முடிந்ததா? நீங்கள் அதை கொடுப்பதற்கு துணிச்சல் இருக்கிறதா உங்களுக்கு? உள்ளார இருக்கு இல்ல, உள்ளார கொடுத்தது நோட் பேடு தான், அதனால அது எம்டியா தான் இருக்கும். பேனா கொடுத்திருக்காங்க. அரசியலமைப்பு சாசன சட்டத்துல மேல திருத்தி எழுத முடியும். அரசியலமைப்பு சாசன சட்டத்தை திருத்த வேண்டும் என்று நினைக்கிற கயவாளைத்தனமான புக்தி யுக்தி உங்களுடையது, அது congress கட்சியினுடையது இல்லை, இந்த நாட்டில் ஜனநாயகத்தை விரும்புகிற அமைப்புகளுடையது அல்ல. எனவே இந்த பதட்ட நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது இல்ல, இதுவே ராகுலுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொன்று, தொழில்களுக்கு எதிராக இருக்கிறார். ராகுல் காந்தியே அடுத்த செய்தியில ரொம்ப தெளிவா சொல்றாரு இதற்கு பதில, நான் வந்து மோனோபோலிக்கு எதிராக இருக்கிறேன், I am anti monopoly, I am not anti business என்று சொல்கிறார். அவர் சொல்வது ஏகபோக உரிமையை ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமே கொண்டாடி கொண்டிருப்பது என்பது இந்தியாவினுடைய தொழில் வளத்தை சிலர் மட்டுமே சுரண்டி கொளிப்பதற்கு ஆதார சுருதியாக திகழ்கிறது. அதனால்தான் அவர் அந்த பாரத மாதாவை கோட் பண்ணி சொன்னார். ஒண்ணும் இல்ல சார், நீங்க இந்த பாபா ராம்தேவ்னு ஒரு சாமியார் இருக்கிறார் இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாலுல அவருடைய டர்ன் ஓவர் அறுநூறு கோடி ரூபாயாக இருந்தது. அவர் வேறு சில மூடப்படுகிற நிறுவனங்களை வாங்கி கொண்டார். வாங்கி கொள்வதற்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்கன்னு கேட்டா இவங்க எவ்வளவு பெரிய பித்தலாட்ட வேலையை செய்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நிறுவனம் தன்னால் இயங்க முடியாது, தன்னுடைய வங்கியில் பெறப்பட்டிருக்கிற கடனை திருப்பி தர முடியாது. யாருக்கு? வேற யாருக்கும் இல்லை, எஸ்பிஐக்கு தான். எஸ்பிஐ தான் இந்த புரோக்கர் வேலையை பூரா பாக்குறதுக்கான ஆதார சுருதி. நீங்க அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். எஸ்பிஐ என்ன சொல்லுது? இவர்களால் கடனை திருப்பி செலுத்த முடியலன்னு ஒரு நிறுவனத்தை அடையாளம் காட்டுகிறார்கள். அந்த நிறுவனத்தை பாபா ராம்தேவ் வாங்குகிறார். பாபா ராம்தேவ் எங்கிருந்தியா வாங்குறாருன்னு பார்த்தா எஸ்பிஐயே அதற்கு நிதி கொடுக்கிறார்கள், எஸ்பிஐயே கடன் உதவி செய்கிறார்கள். எஸ்பிஐக்கு தான் கடன் கொடுக்க முடியலன்னு அந்த நிறுவனம் மூடு விழா காண்கிற நிலைக்கு வருகிறது. எஸ்பிஐ என்ன பண்ணுது? நான் மேலும் உங்களுக்கு கடன் தரேன், அந்த நிறுவனத்தை வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த நிறுவனத்தை எஸ்பிஐயில் கடன் பெற்று பாபா ராம்தேவ் வாங்குறார் சார். எப்ப வாங்குறாரு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாங்குறாரு. மோடி ஆட்சி எப்போது வருது? ரெண்டாயிரத்தி பதினாலுல வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் வாங்கியதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நான்காண்டு காலம் மோடியினுடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த நிறுவனத்தினுடைய டர்ன் ஓவர் எவ்வளவு தெரியுமா? அவர்கள் கணக்கில் காட்டி இருக்கக்கூடிய தொகை இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய். ஆனா கணக்கில் காட்டப்படாமல் அந்த நிறுவனத்தினுடைய டர்ன் ஓவர் என்பது ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் என்று ஒரு கணிப்பாக செய்திகள் வருகின்றன. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆறுநூறு கோடி ரூபாயை மட்டுமே டர்ன் ஓவராக கொண்டிருந்த பாபா ராம்தேவ் மூடு விழா காண்கிற ஒரு நிறுவனத்தை வைத்துக் கொண்டு ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் பொருள் ஈட்ட முடியும், டர்ன் ஓவர் செய்ய முடியும்னா ஏன் சார் இதற்கு முன்னாடி இருந்த அந்த நிறுவனத்தால செய்ய முடியல? என்ன பெரிய பிசினஸ் எத்திக்ஸோட இருக்கிறாரா பாபா ராம்தேவ்? பாபா ராம்தேவ்னா உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று எம்பிஏ பிசினஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு வந்துட்டாரா? அவருடைய மார்க்கெட்டிங் யுக்தி இந்தியாவுல வேற யாரிடமுமே இல்லையா? அவர் வாங்கிய நிறுவனம் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனம். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நிறுவனத்தை நடத்தியவர்கள் எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல நிறுவனத்தை நடத்த முடியல? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப இதைத்தான் எதிர்க்கிறார் rahul gandhi.
நீங்க சொல்லக்கூடிய அந்த பாபா ராம்தேவ் வாங்கிய அந்த காலத்தை பார்க்கும்போது அந்த டைம்ல தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுச்சு. அந்த டைம்ல கூட இவ்வளவு தொகை பணம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு ஆச்சரியக்குறிதான்.
அதுல இன்னொரு முக்கியமான செய்தி நான் வர்றேன். இப்ப பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு தான் நான் வருவதற்காக இருந்தா நீங்களே அதை முந்தி கொண்டு கேட்ட காரணத்தால் இன்னொரு செய்தியும் இருக்கிறது. அதானி மூன்று நிறுவனங்களை வாங்குகிறார். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் மேனேஜ்மெண்ட் அந்த துறையில் ஒரு இரண்டு நிறுவனங்களையும், தகவல் ஒலிபரப்பு துறையில் ஒரு நிறுவனத்தையும் வாங்குகிறார் அதானி. அந்த தகவல் ஒலிபரப்பு துறையில் வாங்கிய நிறுவனம் எதுன்னு கேட்டீங்கன்னா என்டிடிவி.
அதே மாதிரி அம்பானி நியூஸ் எயிட்டீன் குழுமத்தினுடைய பங்குகளை வாங்குகிறார். இப்ப இதுல rahul gandhi சொல்லி இருக்கிற இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு சார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஸ்டிக்மாவை உருவாக்குவதற்கு, அதாவது பொது கருத்தை உருவாக்குவதற்கு ஒரு துறையையே கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சொல்றார். அவர் மீடியான நேரடியா சொல்லல, ஒரு துறையையே கைப்பற்றுகிறார்கள் என்று சொல்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், எக்ஸிட் போல் எப்படி கொடுக்குறாங்க? என்டிடிவியினுடைய எக்ஸிட் போல் எப்படி இருக்கு? நியூஸ் எயிட்டீன் தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள் எப்படி வருது? ரிபப்ளிக் டிவியில பங்கு வைத்திருப்பவர்கள் யார்? ரிபப்ளிக் டிவியினுடைய ப்ரீ போல் எப்படி இருக்கு? எக்ஸிட் போல்ஸ் எப்படி இருக்கு? போஸ்ட் போல்ஸ் எப்படி இருக்கு? இதெல்லாம் நாம பாக்குறோமா இல்லையா? அப்போ ஒரு துறையையே கைப்பற்றி ஒரு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒப்படைத்ததன் மூலமாக மோடி மறைமுகமாக தன்னுடைய எல்லா விதமான அபிலாஷைகளையும் அதன் மூலமாக சரி செய்து கொள்கிறார். இப்ப ஏன் சார் அவர்களால நிறுவனத்தை நடத்த முடியுது, இவங்களால நிறுவனத்தை நடத்த முடியலன்னா, நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்ஃப்ரா அண்ட் மேனேஜ்மெண்ட் என்கின்ற அந்த துறையில், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற அந்த துறையில் இருக்கிற நிறுவனங்கள் மூன்று நிறுவனங்களுக்கு அமலாக்கத்துறை ரைடு போனாங்க சார். அமலாக்கத்துறை எந்த பேப்பர்ஸும் உங்கள்கிட்ட வருமானம் வந்ததற்கான எவிடன்ஸ் இல்லை, அந்த எவிடன்ஸ் இல்லாத காரணத்தால உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யறோம், நீங்க வந்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான வருமானங்கள் நிறைய ஈட்டப்பட்டிருக்கு, அதற்கான ஆவணங்கள் எங்களிடம் சிக்கி இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். சரி, இதை எங்க போய் சரி செய்யணும்? ஆவணங்களை தயார் செய்து கொடுத்து நீதிமன்றத்தில் போய் சரி செய்யணும். இடியினுடைய வழக்கை எதிர்கொள்ளணுமா இல்லையா? அப்படித்தானே அந்த நிறுவனங்கள் தயாராகி இருக்கும். ஆனால் இந்த இடியினுடைய ரைடு நடந்து மிகச்சரியாக மூன்று மாதத்துக்குள்ளாக அந்த நிறுவனத்தை அதானி வாங்குகிறார். எப்படி சார் இது சாத்தியப்படும்? அப்போ இந்த புரோக்கர் வேலையை எஸ்பிஐ மட்டுமல்ல, இடி போன்ற அமலாக்கத்துறை போன்ற நிறுவனங்கள், சிபிஐ போன்ற நிறுவனங்களும் சேர்ந்து கொண்டு புரோக்கர் வேலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மோசமான நிலைக்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். தாதாபாய் நவ்ரோஜி இந்த கிழக்கிந்திய கம்பெனி குறித்து ஒரு புத்தகத்துல ரொம்ப அழகா குறிப்பிடுவார். எப்படி வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து சுரண்டி தின்பதற்காக வந்தது, அதன் பிறகு அந்த சுவை அறிந்ததற்கு பிறகுதான் இந்த படையெடுப்பு என்பது நடந்தது, அப் அதன் பிறகுதான் ஆங்கிலேய ஆட்சி நம் நாட்டில் மலர்ந்தது, அவர்கள்தான் நம்மை அடிமைப்படுத்தினார்கள் என்று சொல்வார்கள். இதைத்தான் நல்லசாணி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா இந்த தலைவர்கள் எல்லாம் இந்தியா முழுமைக்கும் இந்த கொள்கையைத்தான் பேசினார். சுதந்திரத்தில் இவர்களினுடைய பார்வை என்பது வேறாக இருந்தது. அதில் நல்லசாணி பெத்தண்ணா எப்போதுமே பேசுகிற செய்தி என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த வர்த்தகத்தில் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டது என்பதை அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். இப்போது அந்த நிலைமை மீண்டும் வந்திருக்கிறது என்று தாதாபாய் நௌரோஜி அன்றைக்கு சொன்னாரே, அதை இன்றைக்கு rahul gandhi நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். rahul gandhi எதிர்கட்சி தலைவர் நிலையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை மிக மோசமான சூழலுக்கு இட்டு சென்றிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை.
rahul gandhi இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்துறை குறித்து மிகுந்த கவலையுடன் அக்கறையுடன் எழுதிய ஒரு கட்டுரையை rahul gandhi அவர்கள் தொழில்துறைக்கு எதிரானவர் என்று பாஜக திசை திருப்புகிறது. அதே போல rahul gandhi அவர்கள் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தன்னுடைய கையில் வைத்திருப்பதை வந்து அது வெறும் பேப்பர் தான் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் கொடுத்த அந்த நோட் புக்கை மக்களுக்கு கொடுத்தது, பத்திரிகையாளர் கொடுத்த நோட் புக்கை எல்லாம் எடுத்து அதுதான் rahul gandhi வைத்திருப்பது என்று பாஜக பொய்யை பரத்துகிறார்கள். தொடர்ச்சியாக அம்பலப்பட்டு கொண்டே இருப்பதால் இது போன்ற பொய்களால மகாராஷ்டிரா தேர்தலில் வென்றுவிட வேண்டும் என்பதுதான் rahul gandhi குறிவைப்பதையும் தான் நம்மளால பார்க்க முடியுது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.